முதல்வர் என் குருநாதர் மு. மாதேஸ்வரன் அவர்களை வணங்கி, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த முடியை இறக்கி காது குத்துறோம் இல்லைங்க, மொட்டை அடித்து காது குத்துறோம் இல்லைங்க, அதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். குழந்தை பிறந்த 12ஆம் நாள், 16ஆம் நாள் அல்லது 6, 7, 8, 9, 11 மாதத்தில் செய்கிறது வந்து நல்லதுங்க. குழந்தைக்கு வந்து 2 வயசு 2 வருடம் ஆயிடுச்சுன்னா செய்யக்கூடாதுங்க. 3 வருஷம் குழந்தைக்கு வந்து 3 வருஷம் ஆயிடுச்சுன்னு வைங்க, எந்த மாதத்துலேயுமே செய்யலாங்க. 3 வருஷம் ஆயிடுச்சுன்னா. ஒரு சிலர் என்னம்பாங்கன்னா, 8வது மாதத்தில் செய்யக்கூடாது அப்படிம்பாங்க. 8வது மாதம் ஏன் செய்யக்கூடாதுன்னு கேட்டிங்கன்னா பதில் வராதுங்க. 8வது மாதத்தில் ஏன் செய்யக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுங்கன்னா, 8வது மாதத்தில் குழந்தைக்கு முடி இறக்கி காது குத்தக்கூடாதுன்னு செய்யக்கூடாதுன்னு சில பேர் சொல்கிறாங்கன்னு வைங்க. அது ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம 8வது மாதத்தில் செய்கிற நாளில் பகலில் வந்து 2 திதியோ அல்லது 2 நட்சத்திரமோ சேராத நாளாக இருத்தல் அவசியமாக இருக்கணுங்க. சரிங்களா? வணக்கம்.